வணக்கம், இது உங்கள் black sea. 3-4 நாளா வந்து நம்ம வீடியோ போடல. ஏன் அப்படின்னா என்னோட கை மறுபடியும் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துச்சு. ஸோ எக்ஸ்ரே எடுத்துட்டு ரீட்ரெஸ்ஸிங் பண்ணிருக்காங்க. சவுக்கு சாக்கடை அப்படிங்கிற தம்ப்நெயில பார்த்தோன்னே சவுக்கு என்னும் சாக்கடை அப்படின்னு பேச போறோமோ அப்படின்னு நீ நினைச்சிருப்பீங்க. இல்ல, அப்ப என்ன பேச போறோம்? சவுக்கோட வீட்டுக்குள்ள சாக்கடை கழிவு நீர் ஊற்றப்பட்டது, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை 3 போர்ஷனா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு, நேத்து நடந்த அந்த அசம்பாவிதம், அவரோட வீட்டுக்குள்ள கொட்டப்பட்ட கழிவு நீர். அப்புறம் ரெண்டாவது, அதற்கான உந்துதல் எங்க இருந்து ஏற்பட்டுச்சு, என்னதான் நடந்துச்சு அதுக்கு முன்னாடி அப்படின்னு ரெண்டாவது. மூணாவது போர்ஷனா சவுக்கோட புலனாய்வு பார்வையில இருந்தே சவுக்கு அம்மா என்ன பேசியிருக்காங்க, சவுக்கு என்ன பேசியிருக்காரு, இது ரெண்டுக்கும் உள்ள முரண்களை பத்தி பார்க்க போறோம். வீடியோவை முடிஞ்சா கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த 2 நிமிஷம் சாட்டையை பத்தி தான் பேச போறோம். ஏன்னா அவனோட வீடியோ பாக்குற இளைஞர்களை நினைச்சு எனக்கு பயங்கர வருத்தமாவும் பாவமாவும் பயமாவும் கூட இருக்கு. என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைச்சிச்சுன்னா போதும், அறக்க பறக்க அந்த முந்திரி கொட்டை மாதிரி என்னத்தையாவது வளர வேண்டியது. அப்புறம் என் மேல கேஸ போட்டுட்டாங்க, நான் பொய் சொல்லிட்டேன், அவதூறு பேசிட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியது. ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து சவுக்க பத்தின வீடியோ வந்து 17 மணி நேரத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 1 டேக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு தூய்மை பணியாளர்களை தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி வீடியோ முழுசா பார்க்கலாம். அந்த வீடியோ வந்து சரி என்ன பேசினாரு முழுசா பார்க்கலாம், நம்ம பார்த்துட்டு நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அவரோட வீட்டுக்குள்ள வந்து கழிவு நீர் கொட்டப்பட்டது அப்படின்னு இன்னொரு செய்தி வருது. இந்த செய்தி வந்து எதுல வருது அப்படின்னா, புதிய தலைமுறையில முதல் பேட்டி வந்து இவர் கொடுக்குறாரு, சவுக்கு அவர்கள் கொடுக்குறாரு. கொடுத்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துல வீடியோ போட்டுட்டாங்க. அவர் சொன்னதை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ. இதுல என்ன முக்கியமான விஷயம் நான் கவனிச்சேன் அப்படின்னா, நம்ம எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட நட்பு சேனல் வீடியோ போட்டுட்டாங்க அப்படிங்காகலாம் ஒரு விஷயத்த பேச மாட்டேன் நான். அவங்க அந்த சம்பந்தப்பட்ட நபர் அந்த வீடியோல என்ன பேசியிருக்காரு, நிஜமாவே முழு வீடியோவும் பார்த்து முன்னும் பின்னும் என்ன பேசியிருக்காரு, இதற்கு முன்னாடி அவருக்கு என்ன மாதிரியான கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னு ஒரு ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம பேசலாமா வேண்டாமா, அவர் சரியாதான் பேசியிருக்கிறாரா, நிஜமாவே தப்பா பேசியிருக்கிறாரா அப்படிலாம் புரிதலுக்கு வந்தாதான் வீடியோ போடுவேன். அதுக்குள்ள 2 நாள் 3 நாள் ஆயிடும், போடாம கூட இருந்துருவேன். ஆனா தப்பா பதிவு பண்ணக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் என்னோட எண்ணம். அதே மாதிரிதான் சவுக்கு என்ன பேசியிருக்காரு நிஜமான்னு சொல்லிட்டு நானும் போய் சர்ச் பண்ணேன். எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு மாசம் 1.5 மாசம் வரைக்கும் ஃபுல் வீடியோஸ் நான் வந்து சர்ச் பண்ணிட்டேன். ஏன் எதை பேஸ் பண்ணி சர்ச் பண்ண அப்படின்னா, அவர் போட்டிருக்க ஷர்ட் அந்த வைரல் ஆச்சு இல்லையா, அதை மேட்ச் பண்ணி பார்த்துட்டே போனேன். அண்ட் ஆல்சோ தம்ப்நெயில்ஸ் எல்லாமே மேட்ச் பண்ணி போயிட்டு இருந்தேன். ஒரே ஒரு வீடியோ ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திமுக கழிவறை ஊழல்னு சொல்லிட்டு அந்த டாய்லெட் ஸ்கேம்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி மறுபடியும் ஒரு வீடியோ பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதையுமே முழுசா பார்த்தேன். ஷர்ட்டும் ஷர்ட்டும் மேட்ச் ஆகல, இருந்தாலும் முழுசா பார்த்தேன். பார்த்ததுல கடைசி ஒரு 5 நிமிஷம் ரொம்ப கம்மியாவே வந்து திமுகவை பத்தி பேசியிருந்தாரு. ஆனா அதுக்கும் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கான இஷ்யூக்குமே சம்பந்தமே இல்லை. சரி அப்படின்னா அந்த வீடியோ காணுமே, ஒருவேளை பிரைவேட்ல போட்டுட்டாரோ, அப்போ சரி நம்ம கிளிப்பிங்ஸ் வச்சே வந்து பேசுவோம், ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த கழிவுநீர் பிரச்சனையே வந்துருச்சு, இது ரெண்டுமே வச்சு பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் இவனோட வீடியோ வந்து பாப்பப் ஆகுது. சரி என்னதான் பேசி வச்சிருக்கான்னா, இவனுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஆக்சுவலா ஏன் வந்து இந்த ரியாக்ஷன் நடந்துச்சு, ஏன் கழிவு நீரை கொட்டினாங்க அப்படின்லாம் தெரியல. ஆனா வந்துட்டு அந்த 9 மணி நேரத்துக்கு முன்னாடி புதிய தலைமுறையில என்ன பேசியிருக்கிறாரோ சவுக்கா, அதையும் இந்த திமுக ஸ்கேம் இருக்கு இல்லையா, டாய்லெட் ஸ்கேம்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்நெயில் போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு இல்லையா, அதையும் சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்கான். சோ பேஸ், அந்த பிரச்சனையோட பேஸே உனக்கு என்னன்னே தெரியல. லூசு பையன் மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கான். அதையும் 160 கேக்ஸ் மேல அந்த வீடியோ வந்து போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ சுத்தமா எனக்கு புரியல எதை நோக்கி இந்த மக்கள் போயிட்டு இருக்காங்க. I don't know. சரி, நம்ம வந்து போர்ஷன் நம்பர் 1க்கு போலாம். இது மோரோவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காலையில வந்து 9:45 10 மணி அளவுல வந்து ஒரு ஆபீஸ்க்கு போனதா வந்து புதிய தலைமுறையில பதிவு செய்யற. போற வழியில வந்து 2 வண்டியை பாக்குறாரு. அந்த வண்டி முழுக்க வந்து இந்த ஒர்க்கர்ஸ் ஜாக்கெட் போட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து வராங்க. எதுக்க வரும்போது வந்துட்டு இவருக்கு வந்து தோணுது, எதுக்காக இவ்வளவு பேர் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. யோசிச்ச உடனே டக்குன்னு அவருக்கு இன்னொன்னு தோணுது, அதாவது நம்ம வந்து தூய்மை பணியாளர்களை பத்தி பேசணும்ல, அதனாலதான் வராங்க அப்படின்ட்டு வரேன். இந்த மூணாவது போர்ஷனுக்கு இதெல்லாம் வரேன். இப்போ வந்தோடனே என்ன பண்றாரு அப்படின்னா, சவுக்கு அவர்கள் அவங்களுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி வீட்டுல லாக் பண்ணிக்கோங்க, யாரு கதவு தட்டினாலும் திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வர்றவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 பக்கெட்ல கழிவு நீர் எடுத்துட்டு வராங்க. கையில பதாகைகள் ஏந்திருக்காங்க. அந்த பதாகைகள்ல வந்து சவுக்கு அவர்கள் சம்பந்தப்பட்ட மற்ற சேனல்கள்ல பேசின வீடியோக்கள், அதாவது மாலதியை சவுக்குடன் இணைத்து இந்த மாதிரி அவர் நிறைய கேசஸ்ல உள்ள போயிட்டு வந்தார்ல, அது ரிலேட்டடான தம்ப்நெயில்ஸ், முக்கியமா வந்து சூரிய சிவா அவர்கள் பேசினதெல்லாம் வந்து காமிக்கப்பட்டது. அந்த இதை வந்து பதாகையா ஏந்திட்டு வராங்க. ஏந்திட்டு வந்து முன் கதவை தட்டுறாங்க, திறக்கப்படல அப்படின்னு பின் கதவை வந்து கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும்னு சொல்லி மாலதி அவர்கள் வந்து ஒரு இதுல சொல்லியிருக்காங்க. இப்பதான் அதை வந்து உடைச்சிட்டு உள்ள வந்துடுறாங்க. இது எல்லாமே எதுல நடக்குது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வாணிஸ்ரீ விஜயகுமார் இவங்களோட வந்து ஃபேஸ்புக்ல வந்து லைவ் போறாங்க. இப்போ அவங்க அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனா ஒரு சிலர் ஆர்கேவ் போட்டு வச்சிருந்தது மூலமா இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் லீக் ஆயிடுச்சு இந்த வீடியோஸ். ஸோ இப்ப பின்னாடி கதவை திறந்து வரவங்க உள்ள வந்துட்டு சவுக்கோட அம்மா கிட்ட ஆர்கியூ பண்றாங்க, மரியாதை குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. அவங்க டைனிங் டேபிள்ல சமைச்சு வச்சிருக்க சாப்பாடெல்லாம் வந்து திறந்து பாக்குறாங்க, அடாவடி பண்றாங்க. அப்புறம் வந்து உன் பையன் எங்கன்னு கேக்குறாங்கன்னு சொல்லி அவங்க அம்மா அதுக்கப்புறம் சொல்றாங்க. இது வரைக்கும் தான் வந்து பதிவாயிருக்கு இந்த ஃபேஸ்புக் லைவ்ல. அதுக்கப்புறம் வந்து மிச்ச வீடியோஸ்லாம் எதுவுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கல, யாருக்குமே கிடைக்கல, டெலீட் பண்ணிட்டாங்க. இப்ப என்னன்னா அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாக்கலாம். அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க உட்கார்ந்து இருக்கும் போது போன் வந்திருக்கு. சவுக்கு அவர்கள் போன் பண்ணிருக்கிறாரு. போன் பண்ணோடனே அவங்க அட்டன் பண்ணிருக்காங்க. அட்டன் பண்ணவுமே வந்து அங்க இருந்த நபர்கள் வந்து அந்த போனை புடுங்கிட்டு அதை வந்து வீடியோ காலா டிரான்ஸ்பர் பண்ணிட்டு, பாருடா உன் வீட்டுலதான் நாங்க இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மாவையும் சரி சவுக்கு அவர்களையுமே ஒரு தேவையான தேன் மிட்டாய் வார்த்தை போட்டு தான் பேசுறாங்க. பாரு நாங்க வந்து உன் வீட்டுலதான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இதோட அந்த லைவ் வந்து ஒண்ணுமே முடிஞ்சிருது. இப்போ திட்டினாங்க அப்படின்னு அவங்க அம்மாவுமே சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த போனையுமே தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா இஷ்யூஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து காவலாளிகள் வந்து வராங்க. அவங்க வந்து அவங்க கிட்ட அந்த அம்மா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டனால அவங்க போயிட்டு அந்த போனை வாங்கி இவங்க அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ என்னன்னா உங்களுக்காக தானே நான் என் பையன் வந்து பேசினா அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இல்ல அவன் வந்து எங்களை மரியாதை குறைவாக பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கள் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு எங்களுடைய தூய்மை பணியை வந்து நீங்க கேவலமா பேசுறனால நாங்க இந்த ஊரு சிட்டி டவுன் எல்லாத்தையும் தூய்மையா வச்சிருக்கிறதுக்காக வந்து நாங்க பாடுபடுற நபர்கள் எங்களை அசிங்கப்படுத்தினால இந்த ஒரு முறை வந்து உங்க வீட்டை நாங்க அசிங்கப்படுத்திட்டு போறோம், நீங்க வந்து கழுவிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து அந்த பக்கெட் தண்ணியெல்லாம் வந்து ஊத்திருக்காங்க. அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா சிசிடிவி கேமரால சவுக்கு அவர்கள் வீட்டுல கேப்சரும் ஆயிருக்கு. அதுல இருக்க டேட்டு டைம் கூட ஒரு சில பிரச்சனை எழுப்புனாங்க. அது பாத்தீங்கன்னா தேர்ஸ்டே டேட்டை காமிக்குது அப்படின்னு. மேபி அது வந்து சிஸ்டம் மிஸ்டேக்கா இருக்கலாம். சிஸ்டம் டேட் எப்படி இருக்கு, சிசிடிவி கேமரால என்ன டேட் இருக்கு, தப்பா கூட ஓடிட்டு இருக்கலாம். அது இப்ப பிரச்சனை இல்லை, இப்ப நடந்ததாவே இருக்கட்டும். இதெல்லாம் தான் நடக்குது. இந்த நடவடிக்கைக்கு பின்னாடி 1000 நியாயங்கள் கற்பிக்கப்பட்டாலும் 1000 நியாயங்கள் இருந்தாலும் இப்படியான செயல் செய்யறது அறமா? நம்ம இப்படி எல்லாம் செய்ய மாட்டோமே, நம்ம இப்படி செய்யற ஆட்கள் இல்லையே, இது வரைக்கும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எங்கேயுமே நடந்தது இல்லையே, ஏன் இப்படி நடக்குது? யாரோட உந்துதலின் பேரில் நடக்குது? யாரோட உந்துதலின் பேரில் இது நடக்க முயற்சி செய்து இருந்தா கூட நம்ம யோசிச்சிருந்திருக்க வேணாமா? நம்ம பக்கத்துல இருந்து இப்படி போய் செய்யலாமா, இது தப்பு இல்லையா அப்படின்னு யோசிச்சிருந்திருக்கணுமா இல்லையா? இங்க எங்க தவறு நடந்துச்சு? இது அரசியல் நோக்கத்தோடு செய்யப்பட்டதா? திமுக அரசை அவமானப்படுத்தணும், தலை குனிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்டதான்னு யோசிக்க வேண்டியிருக்கு. சரி, அப்படிலாம் இல்ல, நாங்களே வந்து மிக அதிக கோவத்துல இருந்தோம், அதனால இப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா அதற்கு கூட உங்களை யாரு புஷ் பண்ணாங்கன்னு தான் யோசிக்கணும். இப்படி யோசிக்கிற ஆட்கள் இல்லை. இப்படியாப்பட்ட அறமற்ற செயலை தமிழ்நாட்டு மக்கள் செய்யவே மாட்டாங்களே, நீங்க செய்யவே மாட்டீங்களே. அப்படி இருக்கும்போது இது எப்படி நடந்துச்சு? ஏதாவது உந்துதலின் பேரில் நடந்துச்சா? இல்ல திமுக அரசை வந்து தலைக்குனிய வைக்கணும், அவங்களை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற அரசியல் நோக்கத்தோட நடந்துச்சா? இல்லாட்டினா இல்லைங்க அதெல்லாம் இல்ல, எங்களுக்கே சவுக்கு மேல பயங்கர கோவம், அதனாலதான் நாங்க செஞ்சோம் அப்படின்னா அப்படி செய்யற ஆட்கள் இல்ல நீங்க. இப்ப யாரோட உந்துதல் மூலமா நடக்குது? ஏன்னா உங்களை லீட் பண்ணி கொண்டு போறது அந்த பேஸ்புக் லைவ்ல பாத்தீங்க அப்படின்னா வாணிஸ்ரீ விஜயகுமார் அவர்கள் தான். அவங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருந்ததா? உங்களை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்களா? ஏன் அப்படின்னா வாணிஸ்ரீ தான் வந்துட்டு இவங்களை லீட் பண்ணி அந்த வீடு வரைக்கும் கூட்டிட்டு வராங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு தனியா உள்நோக்கம் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சா? ஏன் அப்படின்னா இந்த ஊழலை பத்தி பேசும்போது அவர் வந்து முக்கியமா சொல்றது என்னன்னா, செல்வ பெருந்தகை அவர் காங்கிரஸோடைய தலைவர், அவரை வந்து குறிப்பிட்டு நிறைய இடங்கள்ல வந்து சவுக்கு பேசுறாரு. அப்படி பேசும்போது இவங்களுடைய கவர் பேஜ்லயும் செல்வ பெருந்தகை அவங்க எல்லாம் இருக்கிற போட்டோ தான் வந்து இந்த அம்மா பேஸ்புக்ல வச்சிருக்கிறாங்க அப்படிங்கறதையும் குறிப்பிடுறாரு. சோ இவங்க வந்து தொடர்ந்து சவுக்கு வந்து செல்வ பெருந்தகை மேல வந்து குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க. எஸ்பெஷலி இந்த ஸ்கேம் வந்து இவர் தான் பண்ணாரு அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டிட்டே இருக்கிறனால அவர் மேல மிகுந்த கோபத்தினால இந்த தொழிலாளர்களை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்விலாம் வருது. இருந்தாலும் இந்த தவறுங்கிறது நம்ம வந்து ஏற்கவே முடியாத ஒரு தவறு தான், யாரா இருந்தாலும் தவறுதான். இல்ல யாரோடைய உந்துதல் பேர்ல நடக்கல, எங்களுக்கு இவர் மேல வந்து முன்னாடி இருந்தே கடுப்பு தான், அதனால எங்களை பத்தி பேசவும் நாங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டோம் அப்படின்னா அதற்கான காரணங்களும் இருக்கு. ராம்குமார் அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டத்துல ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட சமூகத்துல இருந்து பிறந்த முதல் தார பட்டதாரியா வேலை தேடி படிச்சு முடிச்சுட்டு சென்னைக்கு வர பையன் ஒரு பிரச்சனையில சிக்கிறாங்க. சுவாதி மரணம். அந்த கொலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா எதுவுமே ப்ரூவனே ஆகல. ஆனா வந்துட்டு அவன் வந்து துன்புறுத்தப்படுறதா வந்து அங்க இருக்கிற அவனுக்காக வாதாடிய வக்கீல்லாம் போராடிட்டு இருக்கும் போது அவன் வந்து தற்கொலை செய்து கொள்கிறான். அது வந்து தற்கொலை எனப்படுகிறது. இது அது தற்கொலையா என்னன்னே தெரியாதப்ப அவன் தற்கொலை தான் செஞ்சான்னு அடிச்சு பேசின சவுக்கு. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி மாணவி அவங்களுமே தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களா அது வேற என்னவான்னு சொல்லிட்டு தெரியறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த பொண்ணுக்கு ஒருத்தன் கூட காதல் இருந்துச்சு அப்படின்லாம் கதை கட்டி விட்டு உண்மையோ அது பொய்யோ ஆனா அப்ப தேவையில்லாத அந்த டாபிக்க பேசி அந்த பொண்ணுடைய மாண்பை சிதைச்சது இல்லாம அவங்க அம்மா வந்து அந்த பொண்ணு இறந்துச்சுன்னு அழுகிறத அந்த கண்ணீரை வந்து நடிக்கிறாங்கன்னு அவமானப்படுத்தி அதற்கு பின்னாடி அவங்க அம்மாவை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ண ஒரு நபர் தான் வந்துட்டு சவுக்கு. அதை தாண்டி 13 பேர் வந்து கொல்லப்பட்டப்போ தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விஷயத்திலையும் ஐயோ அவங்களெல்லாம் கொல்லல மாதேஷ், அவங்க வந்து பயமுறுத்துறதுக்காக வந்து ட்ரம்ல டமால் டமால்னு சுட்டாங்க. அப்போ வந்து இந்த 13 பேர் வந்து எப்படி காந்தி அவர்கள் போய் குறுக்க விழுந்து செத்து போனாரோ அதே மாதிரி இந்த 13 பேரும் துப்பாக்கி குண்டுக்குள்ள வந்து குறுக்க விழுந்துதான் செத்து போனாங்க அப்படின்னு பேசின இவர் தொடர்ந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். இவர் வந்து அடுத்தவங்கள அசால்ட்டா வந்து அசிங்கப்படுத்திட்டு அவமானப்படுத்திட்டு ஒரு காரணத்தை கற்பிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாரு. இவருடைய பேச்சு எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பணக்கார வர்க்கங்களுக்கு சாதகமா இருக்குமே தவிர, நியாயம் எல்லாம் பணக்கார வர்க்கங்களுக்கு இருக்குமே தவிர, கழுத்தளவுக்கு கடன் அப்படின்லாம் பேசுறதெல்லாம் அந்த பக்கமே இருக்குமே தவிர, ஒரு நாளும் வர்க்க ரீதியாகவோ இல்ல சாதிய ரீதியாகவோ ஒடுக்கப்படுற மக்களுக்காக நியாயமா பேசுனதே கிடையாது. பேசுற மாதிரி தெரியுமே தவிர அவன் பேசவே மாட்டான். ஃப்ளோல மரியாதை எல்லாம் பேசிட்டனோ பரவாயில்ல. அப்படி இருக்கும்போது இது எல்லாமே அந்த மக்கள், அந்தந்த தொகுதி மக்கள் இல்ல அந்தந்த வாழ்வாதாரம் உடைய மக்கள் இல்ல அந்தந்த சமூக மக்கள் தான் வந்து கோவப்படணும்னு இல்லைல்ல. எல்லா மக்களுமே, எல்லா ஒடுக்கப்படுற தாழ்த்தப்படப்படுற இல்ல வர்க்க ரீதியா கஷ்டப்பட்டுட்டு இருக்க எல்லா மக்களுக்குமே இது வந்து மன ரீதியா வந்து இந்த ஆளை பிடிக்காமலே போயிருந்திருக்கலாம். கடைசியில வந்து இது இங்க கொண்டு போய் நின்றுச்சா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரி, போர்ஷன் நம்பர் 2, சவுக்கோட தாயா இருக்கட்டும், சவுக்கோட தாய் பேசியதாக மாலதியும் சவுக்கும் மற்ற சேனல்கள் பேசுறதா இருக்கட்டும், என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் உள்ள நுழைஞ்சு அவதூறா ஆபாசமா பேச ஆரம்பிக்கும் போது அவங்களோட தாய் வந்து நிறுத்துங்க, எங்க பையன் வந்து உங்களுக்கு சாதகமா தான் பேசினா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்துட்டு போமா அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, அவன் வந்து எங்களை வந்து அசிங்கப்படுத்திருக்கான் அப்படின்னு அவங்க சொன்னதா அவங்க சொல்றாங்க. இப்போ என்ன கேள்வி அந்த அம்மா கிட்ட அப்படின்னா, இதனால வரைக்கும் சவுக்கோடைய முதல் மாணவியோடைய பதிவுல இருந்தும் மத்த சேனல் வீடியோஸ்ல சவுக்கை பத்தி மத்தவங்க பேசுறதுல இருந்தும் எனக்கு ஒரு புரிதல் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, உங்களுக்கும் சவுக்குக்கும் பெருசா எந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடையாது, அன்பும் கிடையாது, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கே அவன் வந்து பெருசா காசு கொடுக்கறது இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அதனால நீங்க அவரோட வீடியோ எல்லாம் பாப்பீங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியல. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த இடத்துல நீங்க என்ன உறுதி செய்றீங்க அப்படின்னா, நீங்க வீடியோ பார்த்ததாகவும் பார்த்த மாதிரியும் அந்த வீடியோல இப்படிதான் சொல்லப்பட்டதும் அப்படிங்கிற மாதிரியும் நீங்க சொல்றதா உறுதி செய்றீங்க. அப்படிங்கிறப்போ அவரோட வீடியோ எல்லாமே பாக்குறீங்களா? அப்படி பாத்தீங்க அப்படின்னா அந்த கள்ளக்குறிச்சி மேட்டர்ல ஒரு சின்ன பிள்ளை அது, அது புரிஞ்சு இவ்வளவு அவதூறு, அவங்க அம்மாவை கேரக்டர் அசாசினேஷன் பண்றான். அதெல்லாம் உங்களால ஏத்துக்க முடிஞ்சுச்சா? நீங்க அதெல்லாம் உங்க பையனை என்னன்னு கேட்டது இல்லையா? இல்ல இதுக்கு மட்டும் சப்போர்ட்டுக்கு தூக்கிட்டு வரீங்களா அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. இப்போ சவுக்கு வந்து இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் கொடுத்த அத்தனை பேட்டிகளும் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் தூய்மை பணியாளர்களை நான் தப்பாவே பேசல. நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒரு 230 வண்டிகள் வாங்குறதுக்கான பணத்தை வந்து ஒன்றிய மாநில அரசு திட்டத்தின் கீழே வந்து ஒதுக்குறாங்க. அத வந்து செல்வ பெருந்தகையுடைய பினாமிகளே வந்து எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 87 வண்டிகள் கிட்ட மட்டுமே வந்து யாருக்கு வந்து ஒரிஜினலா போய் சேரணுமோ, அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. மத்த பணத்தை வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு தான் நான் பேசியிருந்தேனே தவிர நான் தூய்மை பணியாளர்களை எதுவுமே சொல்லல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஆக்சுவலா அவர் சொன்னது என்ன அப்படின்னா, 50,000 ரூபாய் மாசம் வந்து ஒருத்தனுக்கு ஓசியா காசு வருது, வேலை வெட்டிக்கெல்லாம் போக வேண்டாம், குடிச்சிட்டு அவன் வீட்டுல கிடக்கலாம், யாராவது வந்து வண்டி யாருதுன்னு கேட்டா என் வண்டின்னு மட்டும் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறத பயன்படுத்துறார். இந்த குடிச்சிட்டுன்னு எங்க இருந்து வருது? அதாவது இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட சமூகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து 100 ரூபாய் வேலை திட்டத்துக்கு போயிட்டு அந்த 100 ரூபாய் எடுத்துக்கிட்டு, இல்லாட்டினா மகளிர் உதவித்தொகை கொடுக்குற அந்த 1000 ரூபாய் எடுத்துக்கிட்டு, இல்லாட்டினா இந்த 50,000 ரூபாய் அந்த மாதிரியான ஒதுக்கப்படுற காசை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு மலாந்து படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு எவன் பேசுவான்? ஒண்ணு பிஜேபி காரன் பேசுவான், அடுத்து சீமான் பேசுவான், அதுக்கப்புறம் இவன் பேசுறான். இது என்ன மாதிரியான மனநிலை? இவங்களுக்கு வந்து கையில காசு கிடைச்சிட்டாலே இவங்க குடிச்சிட்டு மலாந்து தான் படுப்பாங்களே தவிர மத்த எந்த விஷயம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அப்படியே ஒரு சமூகத்தினரை வந்து நீங்க அசிங்கப்படுத்துறது உங்களுக்கு அசிங்கமா தெரியலையா சவுக்கு? ஏன்னா இப்போ வர்க்கத்துல அதிக இடத்துல இருக்கிறவங்க இல்ல சாதியில மேல இடத்துலன்னு சொல்லிட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாருமே எந்தவித தப்புமே செய்யலையா? பொள்ளாச்சியில அத்தனை பெண் பிள்ளைகளை வந்து ஒரு கேங்கா வந்து கொடுமைப்படுத்துறானுங்க, பாலியல் துன்புறுத்தல் பண்றானுங்க, வன்புணர்வு பண்றானுங்க. அவனுங்க எல்லாம் அதிமுக கட்சியை சார்ந்தவர்கள். அவங்க எல்லாத்த பத்தி நீங்க பேசும்போது பேசுனீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, இந்த மாதிரி சொன்னீங்களா குடிச்சிட்டுன்னு? முதல்ல நீங்களே உங்க ஆபீஸ்ல ஒருத்தனை பக்கத்துல வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, அவனே கஞ்சாவை கசக்கிட்டு பட்ட பகல்ல வீடியோ எடுக்கும் போது மல்லாந்து கடந்தவன் தான். இத்தனை பேர் இருக்கும் போது இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட மக்களை மட்டுமே, இல்ல வர்க்க ரீதியா வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை மட்டுமே கையில காசு கிடைச்சா குடிச்சிட்டு தான் திரிவாங்க அப்படிங்கிறது என்ன மனநிலை? அதாவது இப்போதைக்கு இந்த தூய்மை பணியாளர்களா இருக்கிறவங்களே என்ன தெரிஞ்சு கடைசி சமூகத்தினரா தான் இருப்பாங்க. இவங்களோட பிள்ளைங்கள் கண்டிப்பா வந்து அரசு கொடுக்குற உதவி திட்டங்கள் மூலமாக படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க வந்து முதல் தர பட்டதாரிகளா ஆகிட்டு இருப்பாங்க. இதுதான் லாஸ்ட் ஜென்ரேஷனா இருக்கும். ஆனா இந்த ஜென்ரேஷன் மக்களை கொரோனா வந்ததுக்கு அப்புறம் கூட அந்த டைம்ல ட்ரீட் பண்ணதை கூட ஏத்துக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஓகே, அது கூட நோய் வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி செஞ்சாங்கன்னு சொல்லலாம். ஆனா அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் வீட்டுக்குள்ள வந்து பெல் அடிக்க கூடாது, தண்ணி வேணும்னா என்னோட பாத்திரத்துல எல்லாம் வந்து நான் உனக்கு தண்ணி கொடுக்க முடியாது, வேணும்னா உன்னோட வாட்டர் பாட்டில் டப்பாவை எடுத்துட்டு வா நான் ஊத்துறேன் இப்படின்னு அவமானப்படுத்துறதா இருக்கட்டும். இல்லைன்னா வந்துட்டு இந்த ஒருத்தர் இருக்கானே, ஒரு கட்சியே இருக்கே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணுமே, இந்த சாட்டை சீமான் போன்ற சாதி வெறியர்கள், அருந்ததியர்கள் வந்து தெலுங்கர்கள் மலம் அள்ளுறதுக்காக வந்தவங்க அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து தூய்மை பணியாளர்களை வந்து என்னோட வீட்டு டாய்லெட் அடைச்சிருக்கு, அது கொஞ்சம் வந்து குத்தி விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து கேவலப்படுத்திட்டே இருக்கிறது மூலம் சாதிச்சது என்ன? அதே கேவலமான மனநிலை தானே சவுக்குக்கும் இருக்கு. சீமானுக்கு இருக்கிற மனநிலை இல்ல ஒரு குறிப்பிட்ட தெருக்கள்ல தங்க கிட்ட காசு இருக்கு, தங்க உயர் சாதின்னு நினைச்சிட்டு பேசுற உங்களுடைய மனநிலை அதை விட மோசமான மனநிலை இல்லையா அது? அதாவது 50,000 ரூபாய் கிடைச்சிச்சுன்னா குடிச்சிட்டு மல்லாந்து கிடப்பாங்க, வேலை வெட்டிக்கு போக மாட்டாங்க அப்படின்னு பேசுறது. இந்த இடத்த நீங்க கஞ்சா கசக்கிட்டு பேசுனீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் இல்லை நீங்க பேசுனது. ஆல்சோ அந்த வீடியோவுமே இல்ல, நீங்க பிரைவேட்ல போட்டுட்டீங்களா இல்லாட்டினா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பேசிட்டீங்களா? ஏன்னா நீங்க இன்னைக்கு கொடுத்த இன்னொரு வீடியோல பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர்ல இந்த பிரச்சனையை பத்தி பேசியிருக்கேன்னு சொல்லி சொல்றீங்க. மேபி டிசம்பர்ல பேசுனதான்னு தெரியல, அது இப்ப வைரல் ஆகி இப்ப வந்து பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. நீங்க கஞ்சா கசக்கிட்டு பேசுனீங்களான்னு தெரியல. இப்படி இருக்கும்போது உங்ககிட்டயே ஒரு ஒழுக்கம் எதுவுமே கிடையாதுங்கிறப்போ, இல்ல உன்கிட்டயே ஒரு ஒழுக்கம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறப்போ, இன்னைக்கு வந்தவங்களுமே அந்த பணியாளர்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மது அருந்திட்டு தான் வந்தாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க அந்த இடத்துல இல்ல இல்ல யார் அவங்க மது அருந்திட்டு வந்தாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க. அப்புறம் ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோ வந்து இந்த சேனலை வந்து நான் மூட போறேன், எனக்கு எங்க அம்மாவோட பாதுகாப்பு தான் முக்கியம் அப்படின்ட்டு. அந்த வீடியோவுமே 200K கிட்ட போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ஸ்டண்ட், இதெல்லாம் வீடியோ மூடிட்டு போக மாட்டார். பட் அந்த வீடியோல என்ன பேசுறாரு அப்படின்னா, எங்க அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, எங்க அப்பா வந்து என்னோட 16 வயசுலயே வந்து இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போயிட்டேன், என்னோட தங்கியை வந்து படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த காலத்துல வந்து இந்த கிரைண்டரு மிக்சி எல்லாம் கூட இருக்காது. ஸோ கைட்டு மாவாட்டி வந்து டே நைட் வந்து மாவரைச்சுதான் வந்து எங்களை படிக்க வச்சாங்கன்னு. ஒரு தாயா அவங்களுக்கு கண்டிப்பா எனக்கு வந்து அவங்க மேல கரிசனம் வருது. ஆனா அவங்க மட்டும்தான் தாயா? கள்ளக்குறிச்சி மாணவி இறந்தப்போ உங்களுடைய பேச்சு எப்படியா இருந்துச்சு? அந்த அம்மாவுடைய அழுகைய நீ எப்படி வந்து நக்கல் அடிச்ச? அந்த பொண்ணுக்காக மத்தவங்க பேசினாங்க வேதனைப்பட்டாங்க அப்படின்னோடனே அவங்கள எப்படி நக்கல் அடிச்ச? அந்த அம்மாக்கு அப்பாவுக்கு வந்து அந்த பொண்ணு ஒரே பொண்ணுதான் அப்படிங்கிறப்போ அவங்களோட வேதனை வேதனை இல்லையா? இல்ல உங்க அம்மா மட்டும்தான் வந்து உலகத்திலேயே கஷ்டப்பட்டாங்களான்னு கேட்க தோணும்ல. உங்களுக்கு வந்தாதான் மட்டும் ரத்தமா மிஸ்டர் சவுக்கு? எல்லாருக்கும் வந்தாதானே. இவ்வளவு தூரம் உங்க அம்மா கஷ்டப்பட்டாங்கிறது உங்க புத்தியில போய் ரியலைஸ் பண்ணி இருந்திருந்தா நீங்க எந்த அம்மாவுமே என்னைக்குமே தப்பா பேச மாட்டீங்களே. இப்போ சவுக்கோட பார்வையில இருந்து, புலனாய்வு பார்வையில இருந்து போர்ஷன் நம்பர் 3 என்னன்னு பாக்கலாம். சவுக்கோட அம்மா சொல்றதுக்கும் சவுக்கு சொல்றதுக்குமே சின்ன சின்ன முரண்கள் இருக்கு. சவுக்கு இந்த மாதிரி தானே புலனாய்வு பண்ணுவாரு, அதனால நம்மளும் கொஞ்சம் பண்ணலாம். அதாவது 9:45 10 மணி வாக்குல காலையில திங்கட்கிழமை வந்து கார்ல மாலதியும் சவுக்கும் கிளம்பி ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு வந்து 2 வண்டி வருது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மாதிரியான வண்டின்னு தெரியல, வேனா பஸ்ஸான்னு தெரியல. இல்ல நிறைய பேர் வந்து அந்த ஒர்க்கர்ஸோட ஜாக்கெட், ரெஃப்ளெக்டிங் ஜாக்கெட் போட்டுட்டு வராங்க. இதை பார்த்த உடனே சவுக்குக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இதை நம்ம முன்னாடியே பேசியிருக்கோமே, அதனால வந்து பிரச்சனை பண்ண வராங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே கற்களை வந்து தூக்கி சவுக்கோட வண்டியில எறிறாங்க அப்படின்னு சவுக்கு பதிவு செய்யறாரு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் போன் பண்ணி கதவை மூட சொன்னேன்னு சொல்றாரு. ஆனா இந்த அம்மா என்ன சொல்றாங்க, கதவு தட்டிட்டு உள்ள நுழைஞ்சவங்க எங்க எங்கன்னு கேட்டாங்க. யாரை கேக்குறீங்கன்னு கேட்டோன்னே உன் பையனை தான் அப்படின்னு கேட்டாங்க. எங்க ஒளிச்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்டாங்க. பெட்ரூம்குள்ளேயும் பாத்ரூம்ல எல்லா இடத்துலயும் போய் தேடினாங்க. நான் வந்து அவன் போயிட்டான் ஆபீஸ்க்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு நம்பாம எல்லா இடத்துலயும் தேடினாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. கற்களை எரிஞ்சவங்களுக்கு அது சவுக்கோட காருன்னு தெரியாம தான் எரிஞ்சாங்களா? இப்போ சவுக்கோட காருன்னு தெரிஞ்சு எரிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவன் போயிட்டான்னு. அப்புறம் எதுக்கு வந்து இங்க உள்ள வந்து அவன் எங்க அவங்கன்னு கேட்டாங்கன்னு எனக்கு புரியல. இது முரணா இருக்கு. ஒருவேளை இப்படி இருக்குமோ, சவுக்கு கார் எங்கேயாவது போய் இடிச்சு இதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகி அதற்கு இப்போ வந்து இதை பயன்படுத்தி இன்சூரன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு சீனா கிரியேட் பண்ணி விடுறாரா? நிஜமாவே வந்து அவங்களுக்கு சவுக்கோட கார் அவங்க பாக்கல, உள்ள வந்து இந்த அம்மா கிட்டதான் எங்க எங்கன்னு கேட்டு பெட்ரூம் எல்லாம் உழப்பி போட்டாங்களா அப்படின்னு தெரியல. இது வந்து நம்புற மாதிரி இல்ல. இதுல யாராவது ஒருத்தர் சொல்றதுதான் உண்மையா இருக்கணும். அதனால எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ இன்னொரு பாயிண்ட், சவுக்கோட புலனாய்வு பார்வையில இருந்து இதே சவுக்கு வந்து புதிய தலைமுறைக்கும் தந்தி டிவிக்கும் கொடுத்த அதே பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, உளவுத்துறைகள் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒருத்தவங்க வந்து ஃபேஸ்ல லைவ் போட்டுட்டு 20 பேரை கூட்டிட்டு பதாகைகள் ஏந்திட்டு கோஷங்கள் எழுப்பிட்டு என்னோட வீட்டுக்கு வந்து கழிவு நீரை கொட்டுற வரைக்கும் வந்து பாத்துட்டு இருக்கா, ஏன் அரெஸ்ட் பண்ணல? கூட்டம் வந்து நீங்க முதல்ல பெர்மிஷன் வாங்காம நடத்துனீங்க அப்படின்னா அரெஸ்ட் பண்ணுவீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன் பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்டா சீமான் அரெஸ்ட் பண்ணி ஒரு மண்டபத்துல வச்சிருந்ததா இருக்கட்டும், நாத்தாக்காவியே, அதுக்கப்புறம் அண்ணாமலை அரெஸ்ட் பண்ணும் போது எஸ்கேப் ஆகி ஓடினார்ல அதுவா இருக்கட்டும், நம்ம அக்கா தமிழிசை அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க இல்லையா, வானதி, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு முதலே வந்து பெர்மிஷன் வாங்காதவங்கள சும்மா ஒரு நாளைக்கு வந்து மண்டபத்துல உட்கார வச்சு பிரியாணி வாங்கி கொடுத்து அனுப்புவாங்க. இது ஏன் பண்ணல அப்படின்னு கேக்குறாரு. இவருக்கு இவரே பதில் சொல்லியிருக்கிறாரு 2 நாளைக்கு முன்னாடி. அதாவது மாலதி கேக்குறாங்க, இந்த போலீஸ்க்கு வேற வேலையே இல்லையா, தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை விட்டுட்டு நம்மளோட சேனலை பாக்குறதா உங்களுக்கு வேலையா, இது ஏன் தலையிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இது சரியில்லை, அது சரியில்லை, தெருவுல அது நடக்குது, வீட்டுக்குள்ள இது நடக்குது, இதெல்லாம் தானே பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற நீங்க எல்லாரும் உங்களுடைய டிபார்ட்மெண்ட் மினிஸ்டரோ இல்லாட்டினா உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்க கமிஷனரோ சொல்ற ஆர்டரை வாங்கிட்டு வேலை பார்க்காதீங்க. சவுக்கோட வீட்டுக்கு நேரா காலையில போங்க, போயிட்டு இன்னைக்கு என்னென்னலாம் கேஸ் எல்லாம் சார் பார்க்கலாம் கவனிக்கலாம் அப்படின்னு ஆர்டரை கையில வாங்குங்க. அது மாதிரி டெய்லி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டேட்டஸ் கொண்டு போய் சவுக்கு கிட்ட கொடுத்துருங்க. ஓகேவா? இல்லைன்னா பாருங்க சவுக்குக்கு எவ்வளவு வீடியோ போட வேண்டியிருக்கு, எந்த வேலைக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எதுக்கு கொடுக்க கூடாது, எதுக்கு கொஞ்சம் லேட்டரா கொடுக்கணும், எதை இன்னைக்கு பார்க்கணும், எதை பார்க்க கூடாது, எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு எல்லாத்தையும் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி வீடியோல சொல்ல வேண்டியது. இந்த மாதிரி சிரமம் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு நேரடியா அவர் காலையில அவரோட வீட்டுக்கு போயிட்டு ஆர்டரை கையில வாங்கிட்டு அந்த வேலையை மட்டும் போலீஸ்காரங்க செஞ்சா போதும். சரியா? ஓகே. ஓகே சொல்றான். இந்த வாணிஸ்ரீ யாருன்னு அவனுக்குமே தெரியல. அவனே வந்து ஃபேஸ்புக்ல போய் தான் வந்துட்டு இந்த அம்மா யாரு என்ன, அதுவும் வீடியோ ரிலீஸ் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் யாரு என்ன எல்லாம் போய் பார்த்துட்டு அந்த கவர் பேஜ் எல்லாம் பார்த்துட்டு செல்வ பெருந்தகை கூட அவங்க எடுத்த போட்டோஸ் அதெல்லாமே பார்த்துட்டு தான் வந்துட்டு அந்த மாதிரி யாருன்னே வந்து சேனல்ல கொடுக்குறான். அதாவது எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னா சோர்ஸ் சொல்லிச்சு சோர்ஸ் சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க இந்த இடுக்கு இடத்துல எல்லாம் நடக்கிற பிரச்சனை எல்லாம் சவுக்கு தெரிஞ்சிருக்கும். ராம்குமார் தற்கொலை பண்ண போறது, ராம்குமார் தற்கொலை தான் பண்ணாரு, கள்ளக்குறிச்சி அந்த பொண்ணு தற்கொலை பண்றதுக்கு முன்னாடி காதல்ல இருந்தது, அதுக்கப்புறம் அதனாலதான் தற்கொலை பண்ணுச்சுன்னு இப்படி எல்லா விஷயமே அத்துப்படியா வச்சுட்டு இருக்கிற சவுக்குக்கே வந்து வாணிஸ்ரீ அப்படிங்கிற நபர் வந்து காங்கிரஸை சார்ந்தவர் அப்படின்னு பேஸ்புக்ல போய் பார்த்துதான் தெரிஞ்சுக்கப்போ எப்படி வந்து அங்க ரோட்ல அந்த அம்மா நடந்து போய் பதாகை ஏந்திட்டு ஒரு 4 பேரை கூட்டம் கூட்டிட்டு போனோடனே போலீஸ்க்கு அலர்ட் ஆகி உடனே இமீடியட்டா ஸ்பாட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாருன்னு தெரியல. அதான் வந்துட்டாங்க, யாரு என்ன பிரச்சனை பண்றதுக்கு தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படிங்கிறப்போ அவ்வளவுதான் மேக்சிமம் பண்ண முடியும். இருந்தாலும் நான் சொல்றேன், போலீஸ்கார் டெய்லி மார்னிங் இவரோட வீட்டுக்கு போயிட்டு நீங்க ஆர்டர் ஷீட்டை வாங்கிட்டு வேலையை தொடங்குங்க. சரி, நம்ம என்னதான் வந்து நக்கலா பேசியிருந்தாலும் வீடியோட முடிவுல இந்த தூய்மை பணியாளர்களா தான் பண்ணாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை சவுக்குவே வந்து வைக்கிறாரு. அதே சந்தேகம் நம்மளுக்குமே வந்துட்டு போச்சு. இவ்வளவு தூரத்துக்கு பண்றதுக்கான ஆட்கள் அவங்க இல்லை அப்படின்னு. ஒருவேளை தூய்மை பணியாளர்களாகவும் இருந்திருந்தாலும் அவங்க வந்து கொஞ்சமாவது கவனம் செலுத்தி இருந்திருக்கணும். ஏன்னா அது வந்து வாணிஸ்ரீ மட்டும் இல்ல, அருண்குமார், போலீஸ் அருண்குமார் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல கூட நடந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு தனி நபருடைய தூண்டுதலின் பேரில் நடக்கும்போது அவர் உங்களோட பின்னாடி வந்து நிப்பாரு நம்ப கூடாது. சட்டம் வேற, ஒரு தனிநபர் அவர் வந்து அதிகாரத்திலே இருந்தாலும் அவர் வேற. சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். அதனால நமக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் எப்படி முதல் தார பட்டதாரிகளாக உருவாக முடியும்? அதனால நம்ம செய்யற செயல் வந்து நம்மளோட குடும்பத்தை பாதிக்காமலும் இருக்கணும், அதே மாதிரி அறத்தோடையும் இருக்கணும். சரி, இது ஒரு பக்கம். இப்போ அவங்க வந்து தூய்மை பணியாளர்களே இல்லை அப்படின்னா திமுகவுக்கு அவ பேர் உண்டு பண்ணணுங்கிறதுக்காக இது யாரோடைய முயற்சியாலோ உந்துதல் பேராலோ நடந்துச்சா அப்படின்னு இன்னும் வர்ற நாட்கள்ல நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ பார்க்கலாம். நன்றி.